அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு, எல்லாருமே தெரிந்து கொள்ள வேண்டிய எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த ஒரு பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மே மாதத்திற்குண்டான அபிஜித் நட்சத்திரம் இந்த முறை நமக்கு எந்த தேதியில் வருது, எப்போ தொடங்குது, எப்போ முடியுது என்பது குறித்து தான் பார்க்க போகிறோம். இந்த அபிஜித் நட்சத்திரம் அப்படிங்கிறது கிருஷ்ண பரமாத்மாவுக்கு உகந்த ஒரு நட்சத்திரமாக பார்க்கப்படுதுங்க. மேலும் பிரம்மதேவருக்கு உகந்த ஒரு நட்சத்திரமாகவும் கருதப்படுது. இந்த அபிஜித் நட்சத்திரம் அப்படிங்கிறது இருபத்தி எட்டாவது நட்சத்திரம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நமக்கு தெரிஞ்சதெல்லாம் பார்த்தீங்கன்னா மொத்தம் இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் தான். இந்த இருபத்தி எட்டாவது நட்சத்திரமான அபிஜித் நட்சத்திரத்தை யார் ஒருத்தங்க பயன்படுத்தினாலும், அதாவது நல்லவங்க பயன்படுத்தினாலும் சரி கெட்டவங்க பயன்படுத்தினாலும் சரி, அவங்களுடைய எண்ணங்கள் வந்து உடனே ஈடேறும். அப்படிங்கிறதுனால தான் கலியுகத்தில் கெட்டவர்கள் வந்து இந்த நட்சத்திரத்தை பற்றி தெரிஞ்சுக்கிட்டாங்க, அந்த டைமிங்கை பற்றி தெரிஞ்சுக்கிட்டாங்கன்னா கெட்ட விஷயங்களுக்கு யூஸ் பண்ணிட்டு உலகத்தையே வந்து அழிச்சிருவாங்க. அப்படிங்கிறதுனால கிருஷ்ண பரமாத்மா இதை வந்து தன்னுடைய மயில் பீலியில் வந்து மறைச்சி வச்சதா சொல்லுவாங்க. சரி, இப்போ அந்த நட்சத்திரம் எப்படி வெளியில் வந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மொத்தம் இருபத்தெட்டு நட்சத்திரமாக இருந்தது இல்லையா? இதில் நவ கிரகங்கள் ஒவ்வொன்றுக்கும் மூன்று நட்சத்திரங்கள்னு சொல்லி பிரித்து கொடுத்துட்டாங்க. அதாவது ஒன்பது கிரகங்களுக்கும் மூன்று நட்சத்திரங்கள் அப்படின்னு பார்க்கும்போது மொத்தம் நமக்கு இருபத்தி ஏழு நட்சத்திரங்களும் வந்து சரியாகிடுது. இப்போ ஒன்பது மூணு இருபத்தி ஏழுன்னு வந்து நமக்கு கிடச்சிருது. இப்போ ஒரே ஒரு நட்சத்திரம், அந்த அபிஜித் நட்சத்திரம் வந்து மீதி இருக்குது இல்லையா? இதை என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கும் போது கிருஷ்ண பரமாத்மா வந்து இதை நம்ம உத்திராடத்துக்கும் திருவோணத்துக்கும் வந்து சரிபாதியாக பிரித்து கொடுத்துடலாம் அப்படின்னு முடிவு பண்ணி உத்திராட நட்சத்திரத்தினுடைய நான்காம் பாதத்திற்கும் திருவோண நட்சத்திரத்தினுடைய முதல் பாதத்திற்கும் இதை சரியாக பிரித்து கொடுக்குறாங்க. அதாவது இதில் பன்னிரெண்டு நிமிடம், அதில் பன்னிரெண்டு நிமிடம்னு மொத்தம் பார்த்திங்கன்னா நமக்கு இருபத்தி நாலு நிமிடங்கள் இந்த அபிஜித் நட்சத்திரம் அப்படிங்கிறது இருக்கும். நிறைய பேர்த்துக்கு நிறைய விதமான சந்தேகங்கள் இருக்கும். அபிஜித் முகூர்த்தமும் அபிஜித் நட்சத்திரமும் ஒன்றா அப்படின்னுட்டு. அபிஜித் முகூர்த்தம் அப்படிங்கிறது தினமுமே வந்துட்டு வருங்க. மதியம் பதினோரு மணி நாற்பத்தி நாலு நிமிடங்கள்ல இருந்து பன்னிரெண்டு மணி முப்பத்தி மூணு நிமிடங்கள், இருபத்தி நாலு நிமிடங்கள் அப்படின்னுட்டு வந்து வரும். ஆனால் இந்த அபிஜித் நட்சத்திரம் அப்படிங்கிறது மாதத்திற்கு ஒரு முறையோ சில சமயங்களில் எப்போவாவது மாதத்திற்கு ரெண்டு முறையோ வந்து வரும். சரி, இந்த முறை இந்த அபிஜித் நட்சத்திரம் எப்போ வருது அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு நாம் தெரிஞ்சுக்கலாம். இந்த முறை நமக்கு மே மாதம் பதினெட்டாம் தேதி வைகாசி மாதத்தின் நான்காம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு இந்த அபிஜித் நட்சத்திரமானது வருதுங்க. இந்த முறை பார்த்திங்கன்னா நமக்கு முருகப்பெருமான் வழிபாட்டிற்கு உரிய தேய்பிறை சஷ்டி திதியும் இந்த நாளில் இருக்கிறது சிறப்பு அப்படின்னே சொல்லலாம். சரி, அபிஜித் நட்சத்திர நேரம் என்ன அப்படின்னு வந்து பார்த்துடலாம். மாலை ஆறு மணி நாற்பது நிமிடங்களில் இருந்து ஏழு மணி நான்கு நிமிடங்கள் வரைக்கும், அதாவது சிக்ஸ் ஃபார்ட்டிலேருந்து செவன் ஃபோர் வரைக்கும் இந்த அபிஜித் நட்சத்திர நேரமானது இருக்குது. மறுபடியும் ஒரு முறை சொல்கிறேன், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. மே பதினெட்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு மாலை ஆறு மணி நாற்பது நிமிடங்கள்ல இருந்து ஏழு மணி நாலு நிமிடங்கள் வரைக்கும். இப்போ இந்த நேரத்தில் நான் சொல்லக்கூடிய வகையில் நீங்கள் வந்து ஒரு வழிபாடு அல்லது பரிகாரம் செய்கிறீங்க அப்படிங்கும்போது கட்டாயம் உங்களுடைய நிறைவேறாத விருப்பங்கள் எதுவாக இருந்தாலும் நிறைவேறும். ஏன்னா ஒரு சிலருக்கு ஒரு குறிப்பிட்ட வேண்டுதல் வந்து வச்சு அவங்க எவ்வளவோ வழிபாடு செய்வாங்க, பரிகாரம் செய்வாங்க. ஆனால் அதெல்லாம் பார்த்திங்கன்னா அவங்களுடைய கர்ம வினைகளின் காரணமாகவும் ஜாதகத்தில் அந்த கிரக சூழ்நிலைகள் சரியில்லாத காரணத்தினாலும் நடக்காமையே போயிடும். ஆனால் இந்த அபிஜித் நட்சத்திர நேரத்தில் நம்ம என்ன கேட்டோம்னாலும் அது கண்டிப்பாக வந்துட்டு கிடைச்சே தீரும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதுக்கு வந்து இந்த ஜாதகம் கர்ம வினைகள் எதுவுமே வந்து எடுபடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் நீங்கள் என்ன விருப்பப்படுறீங்களோ அதில் ஏதாவது ஒன்றை மட்டும் நீங்கள் மனசில் ஃபிக்ஸ் பண்ணி வச்சுட்டு இந்த நேரத்தில் வந்து கேளுங்க. ஒரு உதாரணத்துக்கு நல்ல வேலை வேணும், சொந்த வீடு வேணும், குழந்தை பாக்கியம் வேணும், இல்லை இப்போ ஒரு எமர்ஜென்சியாக ஒரு பத்து லட்சம் உங்கள் கைக்கு வந்து இருந்ததுன்னா ஒரு குறிப்பிட்ட பிரச்சனையிலேருந்து நீங்கள் மீண்டு வருவீங்க. இந்த மாதிரி உடனடியாக நடக்க வேண்டிய ஒரு கோரிக்கை, இப்போ இந்த மாதத்துக்குள்ளே இது நடக்கணும் அப்படின்னு இருக்கும் இல்லையா, அதில் ஏதாவது ஒன்று நீங்கள் செட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த மாதம் வரக்கூடிய அபிஜித் நட்சத்திர நேரத்தில் நீங்கள் இன்னொரு கோரிக்கையை வந்து கேட்கலாம். சரி, இப்போ நான் சொன்ன அந்த இருபத்தி நாலு நிமிடங்களில் நீங்கள் வந்து எந்த தெய்வத்தை வேணாலும் வழிபாடு செய்யலாம். இப்போ அந்த நாளில் தேய்பிறை சஷ்டியாக இருக்கிறதுனால நீங்கள் முருகப்பெருமானையும் வழிபாடு செய்யலாம், முழுமுதற் கடவுளான விநாயக பெருமானை வழிபாடு செய்யலாம், குலதெய்வத்தை வழிபாடு செய்யலாம், கிருஷ்ண பரமாத்மா, பிரம்மா, சிவன், விஷ்ணு யாரை வேணுமானாலும் நீங்கள் வழிபாடு செய்யலாம். அது உங்களுடைய விருப்பம். இப்போ சுத்தமாக இருக்கிறவங்களா இருந்தீங்கன்னா பூஜை அறையில் ரெண்டு மண்ணகல்ல தீபம் ஏற்றி வச்சு அங்கே நீங்கள் உட்காந்து வழிபாடு செய்கிறது சிறப்பு. இப்படி ஏற்றும் போது நீங்கள் ஒரு டம்ளர் தண்ணீரையும் அங்கே வச்சு வழிபாடு செய்கிறது சிறப்பு. இந்த நேரத்தில் நீங்கள் சொல்லக்கூடிய மந்திரங்களுக்கு அதீத பலன்கள் வந்து கிடைக்குங்கிறதுனால உங்களுக்கு என்ன மந்திரங்கள் தெரியுமோ அதை வந்துட்டு நீங்கள் சொல்லலாம். இல்லைன்னா ஓம் க்ளீம் கிருஷ்ணாய நம, ஓம் க்ளீம் கிருஷ்ணாய நம, ஓம் க்ளீம் கிருஷ்ணாய நம அப்படிங்கிற மந்திரத்தை கூட சொல்லலாம். சரி, இப்போ பீரியட்ஸ் டைமில் இருக்கிறவங்க இந்த நேரத்தை எப்படி பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வந்து ஹால்லேயே ரெண்டு மண்ணகல் விளக்கில் நீங்கள் நெய் தீபமோ அல்லது நல்லெண்ணெய் தீபமோ ஏற்றி வச்சு இதே போல் உங்கள் முன்னாடி தண்ணீரை வச்சு நீங்கள் வந்து உங்களுடைய கோரிக்கையை வந்து முன் வைக்கலாம். அவசியம் வந்து தீபம் ஏற்றி வச்சே ஆகணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது வந்து உங்களுடைய விருப்பம்தான். எப்போதுமே மனசு வந்து ஒருநிலைப்படணும்னா நம்ம தீபம் ஏற்றி வச்சு அந்த தீபச்சுடரை பார்த்து வேண்டும் போது அது வந்து நடக்கும்னு சொல்லுவாங்க. அதனால் தீபம் ஏற்றுவது சிறப்பு. அப்படி இல்லைன்னா நீங்கள் உங்கள் விருப்பப்படி நீங்கள் மனசுக்குள்ளே வேண்டிக்கிட்டீங்கனாலும் சரி. இப்போ உங்களுக்கு ஒரு விருப்பம் இருக்குது, கணவருக்கு ஒரு விருப்பம் இருக்குது, ரெண்டு பேரும் ரெண்டு ரெண்டு விளக்கா மொத்தம் நாலு ஏற்றணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா நாலெல்லாம் வேண்டாம், ரெண்டு தீபம் மட்டும் ஏற்றுங்க. ரெண்டு பேரும் உட்காந்துக்கோங்க. ரெண்டு பேரும் குடிக்கக்கூடிய தண்ணீரை ஆளுக்கு ஒரு டம்ளரில் வந்து பிடிச்சு வச்சுக்கோங்க. அது பிளாஸ்டிக்கோ செம்போ அல்லது சில்வரோ ஏதோ ஒன்றில் குடிக்கிற தண்ணீர் வந்து நீங்கள் பிடிச்சி உங்கள் ரெண்டுத்துக்கு முன்னாடியும் வந்து வச்சுக்கோங்க.
அடுத்ததாக ஒரே ஒரு நல்ல நிலையில் இருக்கக்கூடிய ஏலக்காய் வந்து எடுத்துக்கோங்க. இந்த ஏலக்காய்க்கு நம்ம சொல்கிறது எல்லாம் அப்படியே ஆகர்ஷணம் செய்யக்கூடிய சக்தி வந்து உண்டு. இப்போ இந்த ஏலக்காயை எடுத்து உங்களுடைய கடவாய் பற்களுக்கு இடையில வச்சுக்கோங்க. மேலே கீழே ரெண்டுக்கும் நடுவில் வச்சு நல்லா அழுத்தி பிடிச்ச மாதிரி வச்சுட்டு இப்போ உங்களுடைய கோரிக்கை வந்து நடந்து முடிச்சிட்ட மாதிரி சொல்லுங்கள். நல்ல வேலை கிடைத்து விட்டது, திருமணம் நடந்து விட்டது, பத்து லட்சம் பணம் கிடைத்து விட்டது, இந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் சொல்லுங்கள். இருபத்தி நாலு நிமிஷமும் தொடர்ந்து நீங்கள் இதை சொல்லிகிட்டே இருக்கிறது நல்லது. இப்படி இல்லைன்னா நீங்கள் மனசுக்குள்ளாரையே நீங்கள் அப்படி நினச்சிக்கோங்க. உங்கள் கையில் வந்து பத்து லட்சம் பணம் இருக்கிற மாதிரியும், உங்களுக்கு நல்ல வேலை கிடைச்சிட்ட மாதிரியும், சொந்தமாக வீடு அமைஞ்சிட்ட மாதிரியும், அழகான குழந்தை பிறந்து உங்கள் மடியில் சிரிச்சிட்டு இருக்கிற மாதிரியும், நல்ல இடத்துல திருமணம் ஆயிட்ட மாதிரியும், இந்த மாதிரி நீங்கள் கற்பனையும் பண்ணலாம். இது வந்து உங்களுடைய விருப்பம்தான். சரியாக அந்த இருபத்தி நாலு நிமிஷத்துக்கும் நீங்கள் அலாரம் மொபைலில் செட் பண்ணிக்கிட்டீங்கனாலும் சரி. இப்போ மனதை ஒருநிலைப்படுத்தி அந்த மாதிரி நினைக்கணும், அதுதான் முக்கியம். அதன் பிறகு அந்த இருபத்தி நாலு நிமிஷத்துக்கு பிறகு அந்த ஏலக்காயை உங்களுக்கு மென்று சாப்பிட பிடிக்கும்னா நீங்கள் நல்லா மென்று சாப்பிட்டு முழுங்கலாம். இல்லைன்னா அதை நல்லா மென்று அதனுடைய சாறையெல்லாம் நீங்கள் உறிஞ்சிட்டு அந்த சக்கையை வந்துட்டு நீங்கள் தூக்கி எறிஞ்சிடலாம். இப்போ உங்கள் முன்னாடி வச்சுருக்கீங்க பாருங்கள் தண்ணீர், அந்த தண்ணீரை வந்துட்டு நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக சிப் பண்ணி குடிச்சிக்கலாம். இவ்வளவு தான் நம்ம பண்ண வேண்டியது. இப்போ வந்து வீடியோ லேட்டாக பார்க்குறவங்க, அன்றைக்கி வந்து ஆஃபீஸில் வேலை செஞ்சிட்ருக்குறோம், தண்ணி மட்டும்தான் இருக்குது, ஏலக்காய் நாங்கள் எடுத்துகிட்டு போலியே அப்படின்னு நினைக்கிறவங்கெல்லாம் ஏலக்காய் இல்லைன்னா பரவாயில்ல, அந்த டைமிங் மட்டும் நோட் பண்ணி வச்சுட்டு முன்னாடி இந்த வாட்டர் பாட்டிலை வச்சுட்டு நீங்கள் இது மாதிரி பாசிட்டிவாக இன்டென்ஷன் வச்சுட்டு அந்த இருபத்தி நாலு நம் நிமிஷம் கழித்து குடிங்க. இது பண்ணிங்க அப்படின்னாவே போதும். ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த இந்த அபிஜித் நட்சத்திரத்தை பயன்படுத்தி எல்லாருமே அவங்களுடைய நியாயமான கோரிக்கைகளை நிறைவேற்றிக்கோங்க. வீடியோ குறித்த ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.